எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe மகாராஷ்டிரா ஸ்டைலில் இறால் வறுவல் தவால எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்காக நான் ஒரு தவா எடுத்திருக்கேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயிலை சேர்த்துக்கங்க. அது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கங்க. கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். இப்போ இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த இறாலை அது கூட சேர்த்துக்கிறேன். நான் ஒரு அரை கிலோ இறால் இருக்கும், அதை அப்படியே சேர்த்துக்கிட்டேன். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இதோட கலர் மாறணும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கங்க. 1 டீஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கங்க. தேவைக்கு ஏற்ப சால்ட்டும் சேர்த்துக்கங்க. 2 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதை நல்லா இந்த மாதிரி 2 கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்து கலந்து வரணும். இதை நல்லா இதே மாதிரியே வதக்கி விடுங்க. காரத்தை பார்த்து போட்டுக்கங்க. இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இப்போ நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வெந்து வந்திருக்கு. மசாலா இல்லாமல் நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வரணும். இப்போ இந்த டைமில் 1 டீஸ்பூன் அளவு வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே 1 டீஸ்பூன் மிளகுத்தூளும் சேர்த்துக்கிட்டேன். கூடவே 1 டீஸ்பூன் சோம்புத்தூளும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விடுங்க. டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலாக இருக்குங்க. எப்போதும் ஒரே மாதிரி ட்ரை பண்ணாமல் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இதை கொஞ்சம் அப்படியே சிம்மில் வச்சுட்டு இப்போ இதில் ஒரு அரை மூடி எலுமிச்சப்பழத்தை அதில் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். அது கூட கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் அதை கலந்து விட்டுக்கங்க. அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே தவால இருந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.